Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Montha புயல் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து வருவதாக அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மோன்தா புயல் காரணமாக தமிழகத்தின் பல இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சில மாவட்டங்களுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் மழை நீடித்து வருவதால் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் மழை நீடித்து வருவதால் விடுமுறையானது விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், இந்த மோன்தா புயல் காரணமாக மழையானது தொடர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில் சில மாவட்டங்களுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. வங்கக்கடல் பகுதியில் உருவாகியுள்ள மோன்தா புயல் இன்று கரையை கடக்க உள்ளது. இதனால் தமிழகத்தில் பெரிய பாதிப்பு இல்லை என்று அறிவிக்கப்பட்டாலும் ஆங்காங்கே கனமழை நீடிக்கும் என்று ஒரு சில மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்து வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதன்படி நேற்று முதலே சென்னை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இடைவிடாத மழை என்பது தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு இன்று சென்னையில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் ஒரு நாள் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார். அதே போல திருவள்ளூர் மாவட்டத்திலும் மழையை கருத்தில் கொண்டு இன்று ஒரு நாள் அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து உத்தரவு என்பதை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் ஆரஞ்சு அலர்ட் என்பது வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து அந்த பகுதியிலும் மழை என்பது பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது பள்ளிகளுக்கு விடுமுறை என்பது அளிக்கப்படாமலே இருக்கிறது. தொடர்ந்து மழை பெய்து வரும் காரணத்தினால் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலை என்பது செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது அந்த பள்ளிகளுக்கு அரசு விடுமுறை அளிக்கப்படுமா என மாணவர்கள் எதிர்நோக்கி கொண்டு தற்போது வரை காத்திருக்கிறார்கள். குறிப்பாக மக்கள் வீடுகளில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என வானிலை மையம் எச்சரிக்கை என்பதும் விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் தற்போது வரை மழையானது நீடித்துக் கொண்டு பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது அந்த பகுதியில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படாமல் இருக்கிறது. விடுமுறை அளிக்கப்படுமா என்று மாணவர்கள் அனைவரும் எதிர்நோக்கி காத்திருக்கின்றார்கள். சங்கீதா.
தற்போதைய நிலவரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.